Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல அறிவாளி அருண் வந்து சமூகத்துல நடக்கிற அவலங்களுக்காக பொங்கிட்டு இருக்காருங்க. பாத்ரூம் கழுவுறவங்க, வீட்டை பெருக்கிறவங்க, வீட்டு வேலை பாக்குறவங்க எல்லாரையும் சரிசமமா மதிக்கணும், இதை முதல்ல கத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சமூகத்துக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்து அறிவாளி அருண் வந்து போராடிக்கிட்டு இருக்காரு. இல்ல விளக்கண்ண, நீ பண்ற காமெடி எல்லாம் பார்த்து நம்புறதுக்கு மக்கள் என்ன முட்டாளாப்பா? வீக்கெண்ட் எபிசோட்லயே உன்னோட தற்கூரித்தனம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு. இந்த வீக் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் தெரிக்குதேப்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த அறிவாளி அருணை பார்க்கும்போது நமக்கு கோமாளியை பார்த்த மாதிரியே இருக்குது. ஆமா தானங்க, இன்னைக்கு விஜய் டிவியுமே என்னமோ தீபக் வந்து அருணை அசிங்கப்படுத்திட்டார் அப்படிங்கிற மாதிரி promo கட்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆனா உண்மையாவே லைவ் ஸ்ட்ரீம்ல இந்த பிரச்சனை எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க அறிவாளி அருண் மேலதான் தவறு இருக்குது. அதாவது அருணை பொறுத்தளவுல டீ வாங்குறதுக்கு வர்றாரு கிச்சன் ஏரியாவுக்கு. அந்த இடத்துல கிச்சன்ல இருக்கிற தீபக்கை பொறுத்தளவுல வாங்க ட்விஸ்டர் டீ வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கப்புறமா பேசுனது எதையுமே காட்டல. வேற என்னங்க, அருணை பொறுத்தளவுல லேபருக்கெல்லாம் இவ்வளவுதான் டீயா அப்படிங்கிற வார்த்தையை கேக்குறாரு. அந்த இடத்துலதான் தீபக்கை பொறுத்தளவுல ஆமாப்பா லேபருக்கெல்லாம் நாங்க மாத்தி வச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்றாரு. எதுக்காகனா அருணை பொறுத்தளவுல அவரோட டோன் அப்படிதான் இருந்துச்சு. அவர் வந்து ட்ரிகர் பண்ற மாதிரி தான் பேசினாரு. அந்த இடத்துல தீபக்கும் கொஞ்சம் ட்ரிகர் ஆயிதான் ஆமாப்பா லேபருக்கு நாங்க டீ எல்லாம் மாத்தி வச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே இந்த வார்த்தையை பிடிச்சுக்கிறாரு. அதாவது முதல்ல லேபர் அப்படிங்கிற வார்த்தையை இந்த இடத்துல பயன்படுத்தினது அருண் தான். உடனே இந்த வார்த்தையை பிடிச்சு வச்சுக்கிட்டு பாத்தீங்களா லேபர் ஸ்கில் ஓரியன்ட் அப்படிங்கிற மாதிரி பிரிக்கிறாரு. லேபருக்கு இவ்வளவுதான் டீன்னு எல்லாம் சொல்றாரு. இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்? எல்லாருமே சரிக்கு சமம். வெளியே பாத்ரூம் கழுவுறவங்களா இருக்கட்டும், பெருக்கிறவங்களா இருக்கட்டும், வீட்டு வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை ட்விஸ்ட் பண்ணி கொண்டு போறாரு. சத்யா சூப்பர் பேர் வச்சிருக்கடா. ஆமா தானேங்க, இவன் எந்த பிரச்சனையாவது நேரடியா பேசிருக்கானா? இவனை பொறுத்தளவுல ஒரு வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு தனக்கு தான் பேச்சு திறமை இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அதை ட்விஸ்ட் பண்ணி கொண்டு போயிருவான். அதே வேலையை தான் இந்த இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்கான். தீபக்குமே விட்டு கொடுக்கலங்க. தீபக்கை பொறுத்தளவுல அமைதியா இருக்கிற நேரம் அமைதியா இருப்பாரு. கோவம் வந்துருச்சு அப்படின்னா பிரிச்சு மேய்ஞ்சிருவாரு. அதே மாதிரி டப்பாவை பொளந்து கட்டிடுறாரு. உனக்கு என்ன வேலை இருக்குது? வெசல் வாஷ் தானே, அதை மட்டும் பண்ணிட்டு போ, வேற எதுவும் பேசாத அப்படிங்கிற சொல்லிடுறாரு. உடனே அருண் வந்து இதையும் பிடிச்சுக்கிறாரு. பாத்தியா லேபரை எப்படி கேவலமா நடத்துறாங்க பாத்தியா, இதெல்லாம் அநியாயம், எல்லாருக்கும் சம உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சமுதாயத்துக்காக பேசுற மாதிரி இந்த இடத்துல ஒரு போலியான பின்பத்தை அருண் பிரசாத் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட போன சீசன்ல அர்ச்சனா என்ன வேலையை பண்ணாங்களோ அதே வேலையை இந்த சீசன்ல அருண் பிரசாத் பண்ணிட்டு இருக்காரு. போடுற சண்டையெல்லாம் போட்டுட்டு திரும்ப உட்கார்ந்து அழுது சீன் கிரியேட் பண்றது. ஆமாங்க, அருணை பொறுத்தளவுல பெட்ரூம் ஏரியால உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காரு. லேபருக்கு இவ்வளவுதான் டீன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்னை சாப்பாடு வாங்க வரும்போதும் நான் ஒரு லேபர் அப்படிங்கிற மாதிரி என் மனசுல உறுத்தும்ல, நான் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே விரும்பல, ரெட் கார்டு கொடுத்து நான் வெளியே போனாலும் பரவாயில்ல, என்னால கேள்விகளை கேட்காம இருக்க முடியாது, நியாயத்துக்காக நான் பொங்குவேன், உரிமைகளுக்காக நான் கேள்வி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி அதிகமா பேசுறாரு. அது மட்டும் இல்லைங்க, தீபக்கை பொறுத்தளவுல நல்ல பேரு தாண்டா உனக்கு வச்சிருக்காங்க, ட்விஸ்டர் அப்படிங்கிற மாதிரி. ஒவ்வொரு பிரச்சனையும் நீ எப்படி ட்விஸ்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அருண் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களை மாதிரி ஜாக்சன் துரை கூட பேசும்போது ட்விஸ்ட் பண்ணதான் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. என்னமோ இவரை பொறுத்தளவுல வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இல்லை தற்குறி மூளைகட்ட முட்டாளி, உனக்கு ஏதாவது பேச தெரியுமாடா? ஒன்னும் பேச தெரியாது. அடுத்தவங்களை இரிட்டேட் பண்றது, அடுத்தவங்களை மார்க் பண்றதை தவிர எந்த வெங்காயமும் தெரியாது. நீ தீபக்க குறை சொல்றியா? சொல்லு. என்ன பொறுத்தளவுல இந்த அடி தீபக்குக்கும் வேணும் அப்படின்னு சொல்லுவேன். ஆமா தானங்க, தீபக் அண்ணன் கேப்டனா இருக்கும்போது இந்த தற்கூரி அருண் வந்து கிச்சன் இன்சார்ஜா இருந்திருப்பான். அந்த இடத்துல முத்துக்குமரன் பேசின நார்மலான வார்த்தையை ட்விஸ்ட் பண்ணி வேற மாதிரி கொண்டு போயிருப்பான். அந்த நேரங்கள்ல தீபக் வந்து அருண் பக்கம் தான் நின்னாரு. இன்னைக்கு தெரியும் தீபக்குக்கு யார் பக்கம் சரி இருக்குது, யார் பக்கம் தவறு இருக்குது, அருண் வந்து இந்த பிரச்சனையை எப்படி மாத்தி கொண்டு போறான் அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கான எபிசோட்ல தீபக்குக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பொறுத்தளவுல தீபக் இதை புரிஞ்சுக்கிட்டு யாரு சரியானவங்க அப்படிங்கறத புரிஞ்சு நடந்துகிட்டார் அப்படின்னா நல்லா இருக்கும். என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல இந்த தற்கூரி அருண் தான் தேவையில்லாம பிரச்சனை ஆக்குறான். அதாவது ட்விஸ்டர் அப்படிங்கிற பேரை கூப்பிட்டது மட்டும்தான் தீபக், மத்தபடி ஒர்க்கருக்கு இவ்வளவுதான் டீயா அப்படிங்கிற மாதிரி ஒர்க்கர் அப்படிங்கிற வார்த்தையை இந்த இடத்துல கொண்டு வந்ததே அருண் தான். ஆனா அதை அப்படியே மாத்தி சமுதாயத்துக்காக குரல் கொடுக்கறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த அறிவாளி அருண் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது யாருடா நீ கோமாளி, முதல்ல இவனை படுதியில் அடிச்சு வெளியே தூக்கி போடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த டப்பா அருணை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சண்டேல உங்களை பொறுத்தளவுல யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.